வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக நான் இன்று ஒரு சில பதிவுகளை வந்து நான் பார்த்து பேசுகிறேன். ஏன்னா வந்து ரொம்ப மன வருத்தத்துக்குரிய பதிவாக இருக்குது. இப்போ வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தில் வந்து அவங்க அந்த தேமுதிக கூட்டத்தில், அதாவது இவங்க அந்த நம்ம பிரேமலதா மேடம் வந்து கலந்துக்கிட்டாங்க அந்த கூட்டத்தில். அதில் வந்து ஒருத்தர் ஒரு பேச்சாளர் சொல்கிறார், வீடு புகுந்து அடிப்பேன். எப்படி வீடு புகுந்து அடிப்பேன்? யார? பத்திரிகையாளரை. இது ஒரு பக்கம் இருக்குது. இதை வந்து கண்டிக்க மாட்டேன்றாங்க இந்த அம்மா. இப்படி வந்து பேசலாமா? நாம் ஒரு தலைமையாக இருந்தா, நான் ஒரு தலைமையாக இருந்தா அங்கே கட்டுன்னு, எப்பா இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, தப்பு, தவறுதலாக பேசாத, யாரையும் பேசாத, தலைமை தலைவர்களை பேசக்கூடாது தவறுதலா. இதெல்லாம் வந்து ஒரு மாண்பு, ஒரு அரசியல் மாண்பு, ஒரு பண்பு. இதெல்லாம் இல்லாத, ஒரு பண்பாடெல்லாம் இல்லாத என்ன இவங்கெல்லாம் கட்சி நடத்த போறாங்கன்னு தெரியல. இவங்களுக்கு என்ன சீட்டு கொடுத்து இவங்க என்ன செய்ய போறாங்கன்றதும் தெரியல. இப்படி ஒரு அலைச்சல் வந்து வீடு புகுந்து அடிப்பேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு தைரியம் வந்து ஒரு அவங்க கட்சியில இருந்து வாழ்க வாழ்க இன்னும் போடுற அந்த கட்சி தொண்டை உண்மையா இவங்களுக்கு இருப்பாரானே தெரியாது. அவன் இங்க கொஞ்ச நாள் கழிச்சு எந்த கட்சியில போய் வாழ்கன்னு போறான்னு தெரியாது. அவன் சொல்றான் வீடு புகுந்து அடிப்பேன் பத்திரிகையாளர்களை சொல்றான். இது பக்கம் இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், இந்த நிர்மலா பெரியசாமி இந்த டிவியில வந்து பேசும் அந்த அம்மா. அது எப்ப பார்த்தாலும் பேசுறது எல்லாமே வாய் வந்து மூச்சு வந்து நெஞ்சிலிருந்து வர மாதிரியே பேசும். யாருமே அப்படி பேசுறதே கிடையாது. அருவருப்பான பேச்சு அந்த பொம்பளை. இது அந்த பொம்பளை சொல்லுது, அதிமுக பத்தி யாராவது பேசினால், எவனாவது பேசினால் அவனை வெட்டுவோம், அவனை வெட்டுவோம், அவனை வெட்டுங்கள், அவனை குத்துங்கள், அவனுங்களை உதங்க, அவனை சாவடிங்க, இப்படியா பேசுவாங்க? ஏன் அந்த பொம்பளைக்கு அறிவு இல்லை? அப்படியே அதுவும் பேசும்போது அந்த மூச்சு காற்றெல்லாம் வெளியே வருது, அப்படியே உடம்புல இருக்கிறது எல்லாமே வெளியே வந்து எனர்ஜி வந்து என்னமோ இந்த அம்மா வந்து கட்சியை வந்து வழிநடத்தின்னு போன மாதிரி அதிமுகவை வெட்டுவோம் குத்துவோம், என்னது இது? இவளுங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் இவ வெட்டுவன் குத்துவன்றா அதிமுகல, இந்த பக்கம் தேமுதிகல உள்ள பூந்து அடிப்போன்றான். என்ன தமிழ்நாட்டுல வந்து இது என்ன சொல்ல, இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? சட்ட ஒழுங்கு சரியில்லை, இதுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் காரணம்னுவாங்க. இவங்களுக்கு என்ன பைத்தியம் முடிச்சு போச்சா? இவங்களெல்லாம் உடனடியாக வந்து முதலமைச்சர் அவர்கள் தண்டிக்கணும், நாவடக்கம் தேவை. இவங்கெல்லாம் வந்து என்ன வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் பேசலாம், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற தைரியத்துல இந்த நிர்மலா பெரியசாமி, இந்த பேச்சாளர்கள், இந்த தேமுதிக இருக்கிறவங்க எல்லாம் பேசுறாங்களான்னு தெரியல. இவங்க எல்லாரையுமே வன்மையா கண்டிப்பதோ வன்மையா தண்டிக்க வேணும். ஒருத்தரை தண்டிச்சா அடுத்த முறை பேச மாட்டாங்க. அதனால இவங்களெல்லாம் வன்மையா தண்டிக்கணும், இப்படி எல்லாம் பேசக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் வந்து முறை தவறி பேசுறது. இதுக்கு பேசுறதை பார்த்துதான் வளரும் இளைஞர்கள் வந்து கற்றுக்கொள்கிறாங்க. இன்னைக்கு வளரும் இளைஞர்கள் வந்து கத்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் பார்த்துதான் என்ன பேச்சு எதெல்லாம் பேசுறாங்கன்னு தெரியல. அதனால வந்து இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு தக்க தண்டனை வந்து கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. காவல்துறைக்கு இதை நாங்கள் வந்து ஒரு நோட்டா போட்டு இந்த மாதிரி பேசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வந்து எங்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் கொடுக்கலான்ற முடிவில் இருக்கோம். இதே தொடர்ந்து கொண்டு போனால் எங்கேயுமே வந்து எங்கேயும் நாகரிகம் அரசியலுக்கு மேலேயே மக்கள் வெறுப்பு உண்டாகும்படி ஆயிடும். அதை தான் இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். ஜெயலலிதா உயிரோடு இருந்தா இந்த மாதிரி இந்த பொம்பளை வெட்டுவோம் குத்துவோம்னு பேசுவாளா? இதெல்லாம் வந்து யாருமே, அதாவது இங்க வந்து ஒரு பெருந்தன்மையான முதலமைச்சர் வந்து ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிறார். சரி, அவர்களுக்கு கருத்து சுதந்திரம் இருந்துட்டு போட்டமேன அந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த சுதந்திரத்தை தவற தவறா பயன்படுத்துறாங்க. அந்த தவறா வந்து பயன்படுத்தல் இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த மாதிரி பேசுவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நான் முதலமைச்சரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.